விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வருஷம் நம்ம வயலில் என்ன பயிர் பண்ணியிருக்கோம்? ஆனால் நண்பர்கள் அந்த பார்த்திபன் அப்படிங்கிற ஒரு விவசாயி, இன்னொரு 2-3 விவசாயிகள் சொல்லியிருந்தாங்க, நண்பா நீங்கள் தொடர்ந்து 2-3 வருஷமாக மக்காசோளமே ஊனிக்கிட்டு இருக்கீங்க, வேறு ஏதாச்சும் ஒரு பயிர் ட்ரை பண்ணி பார்த்தா அதை பற்றி ஒரு வீடியோ போடுங்க. ஆனால் மக்காசோளத்தை பற்றி நிறையா போட்டுட்டீங்க, நீங்கள் இது வரைக்கும் போட்ட வீடியோவில் பார்த்தாவே நீட்டாக பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். சரி ஓகே சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நமக்கு இந்த வருஷம் மழையும் ஒன்றும் பெருசாக இல்லை. ஸோ பெருசாக இல்லாதனால நம்ம மாற்று பண்ணி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. தண்ணி கம்மியாக இருக்கிற பயிரை ஏதாச்சும் சூஸ் பண்ணி பண்ணி தான் ஆகணும். அப்படி ஒரு 2-3 பயிர் பண்ணியிருக்கேன். அது என்னென்ன பயிர்கள் சூஸ் பண்ணதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற எல்லாத்தையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, இன்னும் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்போ தான் அவங்களுக்கும் தெரியும். ஓகேவா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்னென்ன பயிரிடா இந்த வருஷம் முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னா, முடிவு பண்ணிட்டே இல்லை, முடிவு பண்ணி ஊனியாச்சு. கிட்டத்தட்ட எல்லாமே ஒரு வாரம் ஆக போகுது. வீடியோ போகிறது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, கொஞ்சம் பிஸினால. ஓகேங்களா, விட முடியாது இல்லையா, ஏன்னா மழை கம்மி. அட்லீஸ்ட் ஒரு 1.5 ஏக்கராவது தண்ணி பாயும் மக்காசோளம் ஊன்னா. ஓகேங்களா, அதனால் ஒரு 1.5 ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா மக்காசோளம் ஊனிட்டேன். ஓகேங்களா, அது என்ன வெரைட்டி அப்படிங்கிறது ஒரு தனி வீடியோவாக போடுறேன். ஒரு 1.5 ஏக்கருக்கு வந்து மக்காசோளம் ஊனியாச்சு. மீதி ஒரு 5-6 குழிக்கு வந்து பார்த்திங்கன்னா மாட்டு சோளம் ஊனியாச்சு. அடுத்து என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப, ஒன்று எள்ளு, இல்லை வெங்காயம், இல்லை வேறு ஏதாச்சும் உளுந்து போடலாம் அப்படிங்கிற ஒரு டாத்தில் இருந்தேன். ஸோ வெங்காயம், கடலை இதெல்லாம் யோசித்து பார்க்குறப்ப செட் ஆகாது கண்டிப்பாக. அது நல்லா தெரிஞ்சிச்சு. ஏன்னா வெங்காயம் இருந்துச்சுன்னா ஏரிக்கு பக்கத்தில் காடு இருக்குது. வெங்காயம் கடலையை பொறுத்த வரைக்கும் ஏரிக்கு பக்கத்துலேயே காடு இருக்கிறதுனால சாப்பிட்டு போயிடுமேனா. இப்போ சோளத்தை ஊனிட்டே படுற பாடு பெரும்பாடாக இருக்குது இதுங்கள்ட்ட, குருவிக்கிட்ட, அணிலுக்கிட்ட, எலிக்கிட்டலாம். ஸோ நம்ம வெங்காயம்லாம் வச்சுட்டு கல்லெல்லாம் போட்டுட்டோம் அப்படின்னா ஒன்றுமே சமாளிக்க முடியாது. ஸோ அதனால் அது வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணேன். ஓகே, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எள்ளு அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணேன். எள்ளா நிறைய பேர் ஊன்றாங்களே, விலை குறையுமே. கண்டிப்பாக நிறைய பேர் ஊன்றாங்க, விலை குறையும். நம்ம விற்பனைக்கு இல்லைனாலும் நம்ம வீட்டுக்காவது ஆகட்டுமே அப்படின்னு சொல்லி ஒரு 4-5 குழி வந்து பார்த்திங்கன்னா வெள்ளையில் வந்து பார்த்திங்கன்னா விசிறி இருக்கிறேன். அதுவும் என்ன பண்ணேன் அப்படின்னா ஊனில் ஜஸ்ட்டு வண்டியில் தள்ளி அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டோம். அது அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உளுந்து சும்மா வீட்டுக்கு ஆகிற மாதிரி ஒரு 3-4 பாத்திக்கு வந்து உளுந்து விசி ஊனிக்கிட்டோம். ஸோ இவ்வளோ தான் இந்த வருஷம் நம்ம வந்து பண்ணியிருக்கிற பயிரே. வழக்கமாக மக்காசோளம் மட்டும் பண்ணுவோம். இந்த வருஷம் மக்காசோளம் மாடு 2-3 மாடு வச்சுருக்கிறோம், அதுக்கு தீனிக்கு வேணும் இல்லையா, அதுக்காக மாட்டு சோளம் ஒரு 6 குழிக்கு விசிறியாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எள்ளு ஒரு 5 குழிக்கு போட்டாச்சு. மீதி இருக்கிற இடத்துல ஒரு 3 பாத்திக்கு வந்து பார்த்திங்கன்னா உளுந்து ஊனியிருக்கிறோம். ஒரு 3/4 கிலோ உளுந்து இருக்கும். 3/4 கிலோ உளுந்து வந்து பார்த்திங்கன்னா ஊனியிருக்கிறேன். இதுதான் இந்த வருஷம் நம்ம பண்ணக்கூடிய வேலைகள். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, நிறையா பேர் வந்து மாற்றுப்பயிர் பண்ணு பண்ணுனீங்க. சரி நாமளும் பண்ணி பார்ப்போமே, அதில் தண்ணி வேறு இல்லை. ஏன்னா மக்காசோளத்தில் வரக்கூடிய ஒரு ப்ராஃபிட் மற்றதில் வருமா அப்படின்னா 100% சொல்லுவோம், மக்காசோளத்தில் வரக்கூடிய ப்ராஃபிட் வேறு எதுலேயுமே வராது, எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் இதெல்லாம் வீட்டுக்கு தேவையானது. இப்போ மாடு சோளம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மாடு வச்சுருக்கோம், 3-4 மாடு. தீனி இல்லாத போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும். சரி, நம்ம ஒரு 2-3 தண்ணி கட்டி விட்டா கூட அது ஓரளவு வந்து சேர்ந்துரும், அதை வச்சு சமாளிச்சிக்கலாம். எள்ளு அப்படிங்கிறப்போ ஒரு 3 தண்ணி போதும் கண்டிப்பாக. ஏன்னா ட்ரிப்பில் விட்றோம் 3 தண்ணிங்கிறத 4-5 தண்ணியாக கூட கட்டிக்கலாம். ஓகேங்களா? அதனால் அதுவும் பிரச்சனை இல்லை. எள்ளு வந்து ட்ரிப்பில் போடுறப்ப நான் வந்து சிவசக்தியில் யூஸ் பண்ணேன். ஓகேங்களா? அந்த வெரைட்டியில் யூஸ் பண்ணேன். அது ஏதோ ஒரு வெரைட்டி பேர் கூட தெரியல, நான் அதிகம் எள்ளு யூஸ் பண்ணது இல்லாதனால ஒரு எள்ளு இருந்துச்சு, எடுத்துகிட்டு போய் நான் பாட்டில் போட்டு வந்துட்டேன். மிஷினில் தான் போட்டோம். போட்டு வீடியோ போடுறேன் பின்னாடி, வீடியோவுக்கு பின்னாடி. கரெக்டாக 9:05க்கு ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா அந்த எள்ளு வந்து மண்ணில் விழுந்துச்சு. ஒவ்வொரு ஹோல்லையும் வந்து பார்த்திங்கன்னா 4 எள்ளோ 5 எள்ளோ விழுந்துச்சு. கண்டிப்பாக களைச்சி தான் ஆகணும், இல்லை களைக்காத அப்படியெல்லாம் விட முடியாது. ஏன்னா அது குத்தா நேராக வரக்கூடியது, படர்ந்து கிளை கிழிச்சு வரக்கூடிய எள்ளு கிடையாது இது. இது வந்து குத்தா நேராக வரக்கூடிய எல்லாம். ஸோ கிளை கிழிச்சு வர எள்ளு தான் ஊனலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணேன். பட் அந்த டைமில் கிடைக்கல. ஓகே விடு, அது ஏதோ பூஜா மாமே அந்த எள்ளு தான் கிளை கிழிச்சு நல்லா வரும் அப்படிங்கிறாங்க. நம்மக்கிட்ட அதெல்லாம் தெரியல, போட்டு விட்டாச்சு. போய் ஏதோ ஒன்று வீட்டு செலவுக்கு தானே வரட்டும் அப்படின்னு சொல்லி ஊனி விட்டாச்சு. உளுந்தும் அதே மாதிரி தான் பண்ணியிருக்கிறோம். முக்கால் அடிக்கு 1 அப்படின்னு சொல்லி முக்காலுக்கு 1 அந்த கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா உளுந்து வந்து ஊனி வச்சுருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்டில் போடுங்க. வீடியோவை கூடவே அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். அந்த எந்த வெரைட்டி ஊன்னா அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா ஒரு 1 2 3 4 வெரைட்டி மக்காசோளம் அந்த 1.5 ஏக்கர்லேயும் ஊனி இருக்கிறேன். எந்தெந்த வெரைட்டி அப்படிங்கிறதையும் உங்களுக்கு அந்த வீடியோவில் சொல்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நன்றி.